எங்கும் அர்ச்சனா, எதிலும் அர்ச்சனா, அர்ச்சனா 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 அப்படின்னு அர்ச்சனாவின் பேர் வந்து அர்ச்சனாவின் கொடி வந்து பறக்குது. பார்க்க சந்தோஷமா இருக்குது. இதுதான் நாங்கள் எதிர்பார்த்த, நாங்கள் பார்த்த பிக் பாஸ், சரிங்களா? சீசன் சிக்ஸ்ல அசீம், சீசன் ஃபைவ்ல ராஜு பாய், சீசன் ஃபோர்ல ஆரி அர்ஜுனன் அப்படின்னு அந்த என்ன சொல்லுங்க, அந்த மொமெண்டம் அப்படின்னுவாங்கல்ல, ஸோ அந்த லெகசி அப்படின்னுவாங்கல்ல, ஸோ அது வந்து இப்போ இந்த சீசன் செவன்ல அர்ச்சனா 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 அர்ச்சனா, எங்கும் அர்ச்சனா எதிலும் அர்ச்சனா அப்படின்ற மாதிரி Bigg Boss season seven Bigg Boss Tamil வந்து இப்படி தான் இருக்கணும், இதுதான் மக்களுக்கு பிடிக்கும் அப்படி என்பது அர்ச்சனா அவர்களுக்கு வருகின்ற குரல், அர்ச்சனா அவர்களுக்கு வருகின்ற ஆதரவு, அர்ச்சனாவின் அந்த பாஷா பாகுபாலி மொமெண்ட் அதை பார்க்கக்குள்ள ஹாப்பியா இருக்கு. ஸோ இந்த வீடியோல நம்ம மூன்று விடயங்கள் பார்க்க போறோம். ஒன்று வந்து பாத்தீங்க அப்படின்னா வீட்டுக்குள்ள அந்த டோர்மேக்ஸ் அந்த ரிசல்ட்டு அந்த ஸ்கோர் போர்டை பார்த்தோன்னே பயபிள்ளைங்க எல்லாருக்குமே வந்து ஷாக்கு. இந்த பேய் அரைஞ்ச மூஞ்சி அப்படின்வாங்கல்ல, அது எக்ஸாக்ட்லி அந்த ரிசல்ட்டை பார்த்தோன்னா பூர்ணிமா, மாயா, நிக்ஷனு அவங்களுக்கெல்லாம் ஷாக்கு மக்களே, சரிங்களா? அவங்களால கணிக்க முடியுது. ஏன்னா இந்த ஷூட்டர்ஸ் அந்த டீமுக்கு தான் வந்து இருபத்தி ஓராயிரம் பாயிண்ட்ஸு, சரிங்களா? நேற்று வந்து பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் பாயிண்ட்ஸு. இந்த ஷூட்டர்ஸ் டீமில் வந்து இருக்கிறது அர்ச்சனா, மணி, அப்புறம் வந்து இந்த ரவீனா. கண்டிப்பாக எல்லாருக்குமே தெரியும் ரவீனாக்கெல்லாம் அது பண்ணுற வேலைக்கு என்னதான் அதுக்கு ஆல்ரெடி ஃபேன்ஸ் இருந்தாலும் கண்டிப்பாக அந்த ஃபேன்ஸ் குறையுமே தவிர அதுக்கு கூடாது. அது எல்லாருக்குமே தெரியும், சரிங்களா? எல்லாருமே சின்ன பிள்ளைகள் இல்லை. அண்ட் மணிக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவர் வந்து பெருசாக பண்ணல, எப்போ பார்த்தாலும் ரவீனாக்கு பொடிகாட்டாக தான் இருக்காரு. அப்போ அங்கே யார் ஸ்கோர் பண்ணுறது, வீக்கெண்டில் யாருக்கு கைதட்டல் வருது, ஸோ யார் இங்கே குயினாக இருக்காங்க, தலைவி அர்ச்சனா அவர்கள். அப்போ அது வீட்டுக்குள்ளே இருக்கிற நபர்களெல்லாம் புரிந்து கொள்ள முடியுது. அதன் காரணமாக அவங்களோட மூஞ்ச வந்து பேரஞ்ச மாதிரி இருக்கு, சரிங்களா? அப்போ நம்ம இந்த மாயா பூர்ணிமா பத்தி நம்ம பேசிட்டோம். இவனுங்க வந்து இந்த ஸ்கோர் போர்டை பார்த்துட்டு என்ன பண்ணாங்க அப்படின்னு இதற்கு முதல் வீடியோல போட்டிருக்கோம். இந்த வீடியோல நம்ம விஷ்ணு விஷ்ணு வந்து தினேஷ் கிட்ட பேசுறாரு. அதுல தினேஷோட வயித்தெரிச்சல் தெரியுது பாருங்க, பா வேற மாதிரி. அது என்ன அப்படின்னு பார்த்துடலாம். அடுத்தது வந்து நம்ம ஆரி, ராஜு, அப்புறம் அசீம் இவங்களுடைய fan fans most of the fans வந்து நம்ம தலைவி அர்ச்சனா அவர்கள் பக்கம்தான் அவங்கள வந்து வாழ்த்தி இருக்காங்க சோசியல் மீடியால. அது என்ன அப்படின்றதையும் வந்து நம்ம வந்து பார்த்துடலாம், சரிங்களா? ஸோ இந்த வீடியோவில் இந்த ரெண்டு விடயங்களை நம்ம பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா விஷ்ணு வந்து தினேஷ் கிட்ட சொல்லி கொண்டிருக்காரு, தினேஷ்னா அர்ச்சனாக்கு வந்து வெளியில ஃபேன்ஸ் இருக்கும் போல இருக்கு, எக்கச்சக்கமா இருக்கும் போல இருக்கு அப்படின்னு. அதான் உண்மை, அதுதான் உண்மை. அது அந்த அஞ்சு பேர் வயல்காடு என்ட்ரியா வருவாங்க. அதுல எல்லாருமே இப்ப மீதி நாலு பேருமே வரைக்குள்ள நீங்க நல்லா பாத்தீங்கன்னா சில விடயங்கள் அந்த கேஜிஎஃப் படம் இருக்குல்ல, அந்த கேஜிஎஃப் படத்துல அந்த தங்க சுரங்கம் திறக்கிற போதுதான் அந்த ராக்கி பாய் வந்து அவங்களோட அம்மா வயிற்றுல இருந்து பறப்பாங்க. அந்த மொமெண்ட் வந்து வேற மாதிரி இருக்கும், கூஸ் பம்ஸா இருக்கும். இங்க Bigg Boss Tamil சீசன் செவன்ல பாத்தீங்கன்னா யுகேந்திரன் அவர்கள் வெளியில போவாங்க. அப்படியே எல்லாருமே வந்து ஒருத்தர் வெளியில போயிட்டாரு அப்படின்ற கேட்கல ஒரு கை ஒன்று வரும். என்னடா இதுன்னு எல்லாரும் திரும்பி பார்ப்பாங்க. ஒரு முகம் ஒன்று அப்படியே அந்த இருள் இருளின் மத்தியில ஒரு வெளிச்சத்துல ஒரு முகம் ஒன்று தெரியும். கூல் சுரேஷ் பார்த்துட்டு ஷாக் ஆவாரு. எல்லாருமே பார்த்துட்டு அப்படியே சைலண்ட் ஆவாங்க. அப்ப தலைவி உள்ளுக்கு வருவாங்க. அந்த மொமெண்ட் வந்து இது வரைக்கும் யாருமே பிக் பாஸுக்குள்ள என்ட்ரி கொடுக்கல. அவங்களுடைய என்ட்ரியே ஸ்பெஷலாக இருக்கும். சரிங்களா? சில விடயங்கள் வந்து ஆரம்பிக்கும் போதே இந்த நபர் சாதிப்பார் அப்படி என்பதை நமக்கு ஏதோ ஒரு விதத்துல சொல்லும். அப்படிதான் அர்ச்சனா அவர்கள் அவங்களுடைய என்ட்ரியை வந்து சொல்லப்பட்டிருக்கு. She is gonna going to rock அப்படின்னு. சரிங்களா? ஓகே. ஸோ அப்படியே இருக்கக்குள்ள இவர் விஷ்ணு சொல்றாரு, அர்ச்சனா எக்கச்சக்கமா ஃபேன்ஸ் இருக்கும் போல இருக்குன்னு. ஒன்னே விஷ்ணு வந்து பாத்தீங்கன்னா இந்த டோர் மேக்ஸை மட்டும் வச்சு அவர் கணிக்கல, வீக்கெண்ட்ல அர்ச்சனா அவர்களுக்கு வருகின்ற கைதட்டல்கள் அண்ட் அது மட்டும் இல்லாம இந்த வீக்கெண்ட் இல்லை, இதற்கு முதல் வீக்கெண்ட்ல வந்த கைதட்டல்கள். அடுத்தது அர்ச்சனா அவருடைய பெர்ஃபார்மன்ஸ். சும்மா எனக்கு தெரிஞ்சு Bigg Boss Tamil சீசன் செவன்ல அர்ச்சனா அவர்கள் தான் பெஸ்டா வந்து டாஸ்க் வந்து பண்ணியிருக்காங்க. என்ன பெர்ஃபார்மன்ஸ், என்ன வெறித்தனம். எழுபத்தி ரெண்டு மணித்தியாலம் ஒரு தனி மனித தாக்குதல் அர்ச்சனா மீது நடக்குது. இருபத்தஞ்சு வயது பொண்ணுங்க. வெளியில அந்த ஷோவை நடத்துற கோஸ்ட்டு, பிக் பாஸ், உள்ளுக்குள்ள இருக்க கான்டெஸ்டன்ஸு, ஒரு பொண்ணை என்னெல்லாம் பேசக்கூடாதோ எப்படியெல்லாம் நோவடிக்க கூடாதோ அப்படி நோவடிக்கிறாங்க. எழுபத்தி நாலாவது மணித்தியாலம் அந்த பொண்ணு திரும்பி எழுந்துக்கிறாங்க, திரும்பி அடிக்கிறாங்க, ஓட வர்றாங்க. சபா எல்லாருமே ஷாக்டு, எல்லாருமே ஷாக்டு. ஒரு ஈஸ்வரியாவே மாறிட்டாங்க. ஈஸ்வர் அப்படின்னா கடவுள் இல்லை, ஈஸ்வரினா வேற மாதிரி இல்லை. ஸோ வேற லெவலில் அவங்க வந்து அலே மாமோய் அப்படின்னு சொல்ற அந்த வார்த்தைகள் எல்லாம் சின்ன குழந்தை குழந்தைகள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் ட்ரெண்ட் ஆக்கிட்டாங்க. அவங்க போட்ட அந்த காஸ்டியூமு, அவங்க பேசின அந்த ஸ்டைலு, லாங்குவேஜ், அவங்க உட்கார்ந்த அந்த வீதம், காசு என்ன வீதம், பார்க்கின்ற பார்வை, நடக்கின்ற நடை அப்படின்னு எல்லாமே வந்து ஒரு ட்ரெண்ட் ஆகுது. சரிங்களா? இது வந்து வின்னர்ஸுக்கு நடந்திருக்கு. அப்ப இந்த சீசன் செவன் கண்டிப்பா அர்ச்சனா அவர்களோட சீசன் செவன். ஸோ ஒரு நாளைக்குள்ள அந்த பொண்ணு அவ்வளோ தூரம் ஒரு இவங்களை போல பேசுறாங்க, இவங்களை போல உடைய வந்து போடுறாங்க அப்படின்றதுக்குள்ள அவ்வளோ தூரம் அர்ச்சனாவோட வைப்ஸ் வந்து மக்கள் மத்தியில இருக்கு. பார்க்க சந்தோஷமா இருக்கு. திமிரு படம் ட்ரெண்ட் ஆயிருக்கு. திமிரு படத்துல நடித்த ஸ்ரேயா ரெட்டி அவர்கள் ட்ரெண்ட் ஆயிருக்காங்க. அந்த பாடல்கள் ட்ரெண்ட் ஆயிருக்கு. பல பேர் டூ கேல பிறந்த டூ கே கிட்ஸ் வந்து பல பேர் வந்து அந்த படத்தை தேடி தேடி பார்த்துருக்காங்க. ஸோ இப்படி அர்ச்சனா அப்படின்ற ஒரு சக்தி, அர்ச்சனாவோட திறமை, அர்ச்சனா கொடுக்கப்பட்ட அந்த கேரக்டரை க வேற லெவல்ல பண்ணபடியா இவ்வளவு நடந்திருக்கு. அதனால இதான் நான் அந்த கேஜிஎஃப் உதாரணம் சொன்னேன். தங்க சுரங்கம் திறக்கைக்குள்ள என்னெல்லாம் நடந்துச்சு, அதே மாதிரி அர்ச்சனா அவர்கள் பண்ற செயல்கள் வந்து வெளியில நிறைய விடயங்கள் நடக்குது. இந்த விதத்துல she is very special. So Vishnu வந்து கரெக்டாக தான் கணிச்சிருக்காரு. அப்ப தினேஷோட வயித்தெரிச்சல் என்ன அப்படின்னா, நீ எப்படி சொல்ற, மனுஷன் டென்ஷன் ஆயிட்டான். மனுஷன் டென்ஷன் ஆயிட்டு எப்படி சொல்ற? இருக்கலாம், ஆனா அது மாறும், அது மாறும், ஒரு ஒரு வீக்கு மாறும். சாரே என்ன சாரு நீங்க பிக் பாஸ் பார்க்கல இல்லையா? ஆ, ஒவ்வொரு ஒரு சீசன்லையுமே மக்கள் வந்து எட்டாவது வீக்குக்கு அப்புறம் முடிவு பண்ணிடுவாங்க. அது ஃபிக்ஸ்டு, அது ஃபிக்ஸ்டு தான், அது மாறாது. சீசன் சிக்ஸ்ல எல்லாம் ஏழு எட்டாவது வீக்கே அசீம் தான் வின்னர் ரெண்டு முடிவாயிட்டு, அவர் தான் வின்னரு. சீசன் ஃபைவ்லையும் ராஜு பாய் முப்பத்தஞ்சாவது நாளே ராஜு தான் வின்னர் முடிவாச்சு, ராஜு தான் வின் பண்ணிட்டார். அந்த ராஜுவோட தலையில வந்து தண்ணி ஊற்றுவாங்கல்ல ஒட்டுமொத்த ஹவுஸ் ஹவுஸ்மேட்ஸும், அப்போ ஒரு ப்ரோமோ ப்ரோமோ வரும் சரிங்களா, அந்த சலாம் ராஜு பாய் அப்படின்ற மாதிரி அந்த பாட்டு, அதுலயே ராஜுவோட டைட்டில் அவர் தான் வின்னர்னு உறுதியாயிட்டு. அப்புறம் சீசன் ஃபோர் I think ஐம்பத்தி நாலாவது நாள் நினைக்கிறேன், ஒன்பதாவது வீக்கு அந்த கோட் டாஸ்க் வருமில்ல, அந்த கோட் டாஸ்க்கை எனக்கு தெரிஞ்சு எட்டாவது ஒன்பதாவது வீக்கு வந்திருக்குன்னு நினைக்கிறேன். அந்த கோட் டாஸ்க்கு அப்புறம் ஆறு தான் வின்னர்னு முடிவாச்சு. அது அசைக்க முடியாம ஒரு விடயம். ஸோ இப்படி வந்து ஒவ்வொரு ஒரு பிக் பாஸ் சீசன்லையுமே வின்னர்ஸ் வந்து மக்கள் வந்து முடிவு பண்ணிடுவாங்க. தினேஷுக்கு வந்து அவ்வளோ தூரம் அவர் தன்னை தான் வின் பண்ணுவோம்னு நினைச்சு கொண்டிருக்காரோ ஏதோ நினைச்சிட்டு போடும். ஸோ இப்படி ஒரு பக்கம் நடக்குது. ஸோ இன்னொரு பக்கம் என்ன அப்படின்னா, சோசியல் மீடியாவில் பிக் பாஸ் நடந்து கொண்டிருக்கக்குள்ள ஆரி அர்ஜுனன் அவர்கள் எந்த ஒரு கான்டெஸ்ட்லையுமே விஷ் பண்ணதில்லை. ஃபார் the first time வந்து அவர் வந்து ஒரு போட்டியாளரை முப்பத்தேழாவது நாள் போய் கொண்டிருக்கு பிக் பாஸ்ல பாராட்டினது அப்படின்னா அது அர்ச்சனா அவர்களை தான். அண்ட் ஆரி அவர்களுடைய ரசிகர்கள், அவங்களுடைய குரு ராஜு பாய் அவர்களுடைய ரசிகர்கள், ராஜு அவர்களுடைய குரு அசீம், அசீம் அப்படின்னாலே சத்தியமா he is a confident king சரிங்களா. அப்ப புரியல, எனக்கு இப்ப புரியுது. வேற லெவல் கான்ஃபிடென்ட் கிங்குங்க அவரு, சத்தியமா வேற லெவலுங்க அவரு. So so Azeem and Azeem fans, so எல்லாருமே வந்து Archana deserve the title, Archana deserve the title, Archana deserve the title சொல்லுறாங்க. அர்ச்சனா புகழ் பாடுறாங்க, அர்ச்சனாவோட டான்ஸை ஷேர் பண்றாங்க, அர்ச்சனா பேசின வார்த்தைகள் எல்லே இசுக்கு அப்புறம் மமோய் அப்படின்னு சொல்ற அந்த ஸ்டைலு, அந்த வார்த்தைகள், அந்த வீடியோக்கள், அந்த மெமிகள் எல்லாமே வந்து Azeem fandom, Aari fandom, Raju fandom, Aari group, Azeem group, Raju குரூப்னு எல்லா சோசியல் மீடியாலையும் இதற்கு முதல் சாதித்தவர்களுடைய ரசிகர்கள் வந்து அர்ச்சனாவை இன்று கொண்டாடுறாங்க பாருங்க. இதுதான் தலைவி வந்து பண்ண சரித்திர சாதனை, வேற லெவல்ல கலகி கொண்டிருக்காங்க. ஸோ இந்த வீடியோல இந்த விடயத்தை உங்க கூட ஷேர் பண்ணணும்னு தோணிச்சு ஷேர் பண்ணியிருக்கேன். இன்னொரு முக்கியமான விடயம் என்ன அப்படின்னா, இந்த டாஸ்க் வந்துச்சுல்ல, ஏதாவது ஒருத்தருடைய கேரக்டர் மாதிரி பண்றது, அது வந்து இது வரைக்குமே இப்ப நடந்துச்சுல்ல அந்த டான்ஸ் மரதன், இது வரைக்குமே பெஸ்ட் உதாரணம் அப்படின்னா ராஜு அவர்கள் அந்த எம் ஆர் ராதா மாதிரி பண்ணியிருப்பாங்க சீசன் ஃபைவ்ல, மனுஷன் வாழ்ந்திருப்பாரு, the best அப்படின்னு சொல்லலாம். அதற்கு நிகராக அர்ச்சனா அவர்களுடைய அந்த ஈஸ்வரி கேரக்டர் வந்து இப்ப பேசப்படுது. இந்த பிக் பாஸ் சீசன் செவன்ல டாஸ்க்குக்கே மரியாதை எல்லாம் இருக்கக்குள்ள ஒரு டாஸ்க் வச்சு அந்த டாஸ்க்ல ஒருத்தங்க அவங்களுடைய பேரை முத்திரை பதிச்சிருக்காங்க, அவங்களுடைய கொடியை வந்து பதிச்சிருக்காங்க. பிக் பாஸ் வரலாற்றுல the best best female பர்ஃபார்மன்ஸ் அப்படின்ற அளவுக்கு அர்ச்சனா அவர்கள் பேரை வந்து எடுத்திருக்காங்க அப்படின்னா she is another level, she is another level. So இப்படி அர்ச்சனா அவர்கள் எது பண்ணாலும் ஒரு டைம்ல சூப்பர் ஸ்டார் தலைவர் ரஜினிகாந்த் சார் அவர்கள் வரைக்கும் நடந்தா அது ட்ரெண்டிங்கு. அப்ப வந்து இந்த சோசியல் மீடியால பத்திரிகைகள்லாம் நடந்தா அடுத்த அடுத்த நாள் காலையில பத்திரிகையில அதான் டோக்கு, முடிய இப்படின்னா அதுதான் டோக்கு, என்ன பண்ணாலும் டோக்கு. இங்க பிக் பாஸ் சீசன் செவன் அர்ச்சனாவும் அப்படிதான், என்ன பண்ணாலும் அது ட்ரெண்டிங் தான். That is why she is very special. சரிங்களா? ஸோ நீங்க உங்களோட கருத்தை சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நன்றி மகளே.